நாங்கள் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம், ஈரோடு இளைஞர் சமூக நல இயக்கம், அப்புறம் உங்களுடைய கல்லூரி சிஎன்சி கல்லூரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ ஒரு விழிப்புணர்வு பேரணி நடக்க போகுது. ஸோ இது எதுக்காகன்னா முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழக அரசு வந்துட்டு ஒரு பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து ஏற்கனவே வந்துட்டு தடை செஞ்சிருக்கிறாங்க. அது போக வந்து பிளாஸ்டிக் கேரி பேக் அதில் முக்கியமானது. ஸோ அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணணும், அதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலாக மாற்று பொருளாக துணிப்பை, அந்த காலத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணி யூஸ் பண்ணாங்களோ நம்ம முன்னோர்கள், அதை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த விழிப்புணர்வு நடக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் யாரும் இந்த வெக்கப்படுறதோ இதில் வந்து என்னன்னு தெரியாமல் மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு நினைக்கிறதோ நினைக்க வேண்டாம். நம்ம எல்லாரும் இது வந்து மாணவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ இதாக வந்து உங்கள் முன்னாடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு தெரியணும்.
வந்து மஞ்சப்பை உழைக்கணும் உழைக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே. ஆனால் இன்னும் வந்து அது அதை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாடுல வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜிஓ போட்டிருக்கிறாங்க, பதினாலு வகையான பிளாஸ்டிக் ஐட்டங்களை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. Carry bag, plastic tumbler, sheet, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பிரீஃப்கள், பிளாஸ்டிக் ஸ்ட்ரா, இந்த மாதிரி ஒரு பதினாலு வகை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இனிமேல் பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணாமல் மீண்டும் மஞ்சப்பை யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டுக்கொண்டு இந்த சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். சுற்றுச்சூழலை பாதுகாக்க சுற்றுச்சூழலை பாதுகாக்க என்னுடைய என்னுடைய தினசரி வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் சாத்தியமான சாத்தியமான அனைத்து மாற்றங்களையும் அனைத்து மாற்றங்களையும் செய்வேன் என்றும் செய்வேன் என்றும் எனது குடும்பம், எனது குடும்பம், நண்பர்கள் நண்பர்கள் மற்றும் பலருக்கும் மற்றும் பலருக்கும் சுற்றுச்சூழலுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த உகந்த பழக்க வழக்கங்களின் முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து ஊக்குவிப்பேன் என்றும் என்றும் உறுதியளிக்கிறேன். உறுதியளிக்கிறேன்.
தவிர்ப்போம். துணிப்பை எடுப்போம். துணிப்பை எடுப்போம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். துணிப்பை எடுப்போம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். துணிப்பை எடுப்போம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். துணிப்பை எடுப்போம். துணிப்பை எடுப்போம்.